வளர்ந்து வருகின்ற டிஜிட்டல் துறை உங்களை முழுமையாக விழுங்கி வருகின்றது. கோவையில் எஸ்என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிறுவனர் நாள் விழா கொண்டாட்டத்தில் சின்னத்திரை நட்சத்திரம் கோபிநாத் பேச்சு. கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் இன்று எஸ்என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிறுவனர் நாள் விழா கொண்டாடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு மறைந்த எஸ் என் ரங்கசாமி நாயுடு அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த அறக்கட்டளையின் கீழ் மருத்துவம், கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட பதினெட்டு நிறுவனங்கள் தற்போது செயல்பட்டு வருகின்றன. இதனை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் நிறுவனர் தினம் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு இன்று கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியினை எஸ்என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் தலைமை தாங்கினார். தொடர்ந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்களில் பணியாற்றி இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்ற மருத்துவர்கள், பேராசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் பிற பணியாளர்கள் பதினான்கு பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சின்னத்திரை நட்சத்திரம் கோபிநாத் அனைவரது மத்தியிலும் கூறியதாவது: வளர்ந்து வரும் டிஜிட்டல் உலகத்தில் நாம் ஒவ்வொருவரும் இணையதளம், செல்போன், லேப்டாப் உள்ளிட்ட பல்வேறு டிஜிட்டல் மயமாக்கலில் மூழ்கி வருகிறோம். அருகில் உள்ள மனிதர்களிடம் பேசுவதை விட செல்போனில் சின்ன சின்ன வீடியோக்களை கண்டு தனியாக சிரித்து வருகிறோம். இதே நிலைமை நாளுக்கு நாள் மாறி வருகின்றது. தற்போதைய கண்டுபிடிப்பாக ஏஐ போன்ற தொழில்நுட்பங்கள் உங்களை ஒரு நாள் விழுங்கிவிடும். நீங்கள் மீண்டு வர முடியாத அளவிற்கு உங்களை முடக்கிவிடும். எனவே டிஜிட்டல் துறைகளில் பரிணாம வளர்ச்சிகளை நம்மளுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துங்கள். தேவைக்கு அதிகமாக அதில் மூழ்காதீர்கள் என்று அனைவருக்கும் எச்சரிக்கை செய்தார். தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கேபிஆர் குழும நிறுவனங்களின் தலைவர் கே பி ராமசாமி விருதுகள் பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இறுதியாக ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் முதல்வர் சவுந்தரராஜன் நன்றியுரை கூறி விழாவை நிறைவு செய்தார். இதில் மருத்துவர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.